ஏசி வந்து அஹ், போடுறதுக்கு கொஞ்சம் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்டினியூவாக போடுறதுக்கு பிளான் பண்ணுவோம். அது வந்து இபி சார்ஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றமா இருக்குது. இபி சார்ஜ் மட்டுமே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அப்புறம் வந்து இந்த டீசல் சார்ஜ் வந்து அதுவே ஒரு ஃபிஃப்டி. ஸோ அதனால ஜெபம் பண்ணுவோம். அதனால யாராவது இந்த இபியில் வந்து கொஞ்சம் இபி சார்ஜை வந்து நீங்க ஷேர் பண்றதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்க.
அதாவது தன்னுடைய நிலைமைக்கு மீறி சர்ச் என்கின்ற பெயரில் பெரிய பில்டிங் எல்லாம் வைத்து ஆடம்பரமாக கட்டி, இவருக்கும் சொந்தமாக பெரிய ஆடம்பர பங்களாக்களை எல்லாம் கட்டி வைத்துவிட்டு தற்போது ஏசியை ஆன் பண்ணுவதற்கு பணம் இல்லை, அதற்கு மின்சார செலவுக்கு பணம் இல்லை, ஆகவே இந்த மின்சார செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், யாராக வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி மக்களிடத்திலே பிச்சை எடுக்கிறார். ரகுமான் சொன்னதை போல கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்.
ஃபாதர் அப்பா வந்தாங்க. வந்த உடனே அந்த மீட்டிங் முடிச்சு நான் கிளம்பும் போது எனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் முழங்கால் படி அப்படியே ஜெபம் பண்ணிட்டேன். தோளை தட்டி அவங்க ஒரு கோரஸ் சொன்னாங்க, கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன்.
இவர்கள் மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது நீங்கள் கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்களும் அப்படித்தான் பின்பற்றுகிறோம் என்பதாக கதை விடுவார்கள். ஆனால் தங்களுக்கு ஒரு தேவை வரும்போது எனக்கு இவ்வளவு தேவை வருகிறது மக்களே, எங்களுக்கு தாருங்கள், நீங்கள் இதை சரி தாங்குங்கள், எங்களை தாங்குங்கள் என்று சொல்லி பிச்சை எடுப்பார்கள்.